2 மாடு கூட இருக்கிற மாதிரி. இதை விட்டோம்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம பொறுப்பாக ஓட்டோம்னா ஒரு ரூ. 500 தான் செலவு. என்னோடய பேர் வந்து தங்கவேலுங்க. நான் குத்தல்நாயக்கன்புதூர், புங்கம்பாடி கீழ்பாகம், அரவக்குறிச்சி வட்டம். இந்த மிஷின் வந்து எனக்கு வந்து ஒரு 10 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 10 ஏக்கர் நிலத்தை வந்து நான் ட்ரக் விட்டு உழவு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். வரவு செலவு கட்டல, முருங்கை மரத்துக்கடியில் ஓட்ட முடியல. என்ன பண்ணுறேன்னு பார்க்குறப்ப கரூர் வயல்வெளியில் வந்து இந்த மிஷின் இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் பார்த்து வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து இப்போ 5 வருஷம் ஆகுதுங்க. 5 வருஷத்தில் வந்து ட்ரக்கை விட்டு உழவு ஓட்டோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு மணிக்கு 1000 ரூபா செலவாகுது. அதனால இந்த வண்டிக்கு வந்து எனக்கு ஒரு ஏக்கருக்கு ரூ. 500 தான் வருது. ரூ. 500 வர்றப்ப நமக்கு லாபம் தாங்க, எந்த நட்டமும் கிடையாது. இந்த பிளேடெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து இப்போ 5 வருஷத்துக்கு 3 பிளேடு தான் மாற்றிருக்கேன் நான். 5 வருஷத்துக்கு 3 பிளேடுங்கிறப்ப நமக்கு ட்ரக்குக்கும் இதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது, லாபம் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட இதில் ஒரு 6 ஏக்கர் இதே தான் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். அதனால் மிஷின் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. கருடா மிஷின் வந்து நல்லா இருக்குது. சர்வீஸும் அவங்க வந்து ஒரு 5 சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க, எந்த இதுவும் கிடையாது. பிளேடு தேய்மானம் அதிகம் கிடையாது, செலவு கிடையாது. 5 வருஷத்துக்கு வந்து நான் இன்னும் செலவு பண்ண கிடையாது, இது நாள் வரைக்கும் செலவு பண்ணல. அது பாட்டில் ஓடிட்டு தாங்க இருக்குது, எந்த இதுவும் கிடையாது. ஃபேர் பேக்ஸ் வந்து நம்ம எதாவது போயிடுச்சுன்னா சின்ன சின்ன அந்த ஆயில் சில் போவோம். ஆயில் சில் வேணும் ஒரு அவங்க நம்பர் ஃபோன் பண்ணோம்னா நான் கரூர் வயல்வெளிக்கு கூப்பிட்டு சொன்னால் அந்த ஃபேர் பேக்ஸ் கொண்டு வந்து ஆயில் சில்லு என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. மற்ற கம்ப்ளைண்ட் இது நாள் வரைக்கும் வர கிடையாது. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். 5 வருஷத்துக்கு இது நாள் வரைக்கும் எந்த செலவும் கிடையாதுங்க, வேஸ்ட் செலவு கிடையாது. ஆள் கூலி கொடுத்தோம்னா இன்றைக்கி வந்து 300 ரூபா செலவாகுதுங்க. டிராக்டரி விட்டோம்னா இந்த காட்டில் முருங்காட்டில் உழவு ஓட்டுறதுக்கு வந்து அவங்க ரொட்டேட்டர் போட்டுறோம் உழவு ஓட்டுறன்ட்டு ஒரு மணிக்கு வந்து 2000 ரூபா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஓட்டுறங்கிறாங்க முருங்கை மரத்துக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து 2000 ரூபா கேட்குறாங்க. இதை விட்டோம்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம பொறுப்பாக ஓட்டோம்னா ஒரு 500 ரூபா தான் செலவு. வேர் வரைக்கும் ஓட்டிக்கலாம், மரத்தை சுற்றி எந்த களையும் கிடையாது. இப்போ ஒரு ஏக்கர் லேடிஸ் ஓட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 ரூபா செலவாகும். ட்ரக்கை விட்டாலும் 3 ரூபா செலவாகுது முருங்கை மரத்துக்கு அடியில் ஓட்டுறதுக்கு. இந்த வண்டியில் வந்து நமக்கு வந்து ஒரு சும்மா ஒரு 500 ரூபா தான் செலவு. நம்ம காலையில் வந்து 1 மணி நேரம் ஓட்டலாம், ஃப்ரீயாக இருக்கலாம். நமக்கும் எக்ஸசைஸ் எடுத்த மாதிரி நல்லா இருக்குங்க, வாக்கிங் போன மாதிரி. அதனால கிட்டத்தட்ட இப்போ 5 வருஷத்துக்கு எனக்கு வந்து சோளமும் இதுலேயே போட்டுக்கிறேன், கம்பு போட்டுக்கிறேன், எல்லா உழவுக்கும் இது யூஸ் ஆகுது. மாட்டு தீவன புல்லு இதுலேயே ஓட்டிக்கிறேங்க. அதனால் எந்த ரிஸ்க்கும் கிடையாது, நல்லா இருக்குது. இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 1.5 ரூபா 1.5 லட்ச ரூபா மிச்சமாக இருக்குங்க எல்லாத்தோட. இதில் வந்து இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நம்ம மருந்து அடிச்சுக்கலாங்க. இதில் வீடியோ சாப்பிட்டு இருக்கிறனால நம்ம மருந்து அடிச்சுக்கலாம். இப்போ வாய்க்கா கரையெல்லாம் போனோம்னா இதில் ஒரு அது கலப்பை கொடுத்துருக்காங்க. அது பின்னாடி மாட்டிட்டோம்னா நம்ம வரப்பெல்லாம் போட்டுக்கலாம். எந்த ரிஸ்க்கும் கிடையாதுங்க. நம்ம சௌரியத்துக்கு எல்லா யூஸும் பண்ணிக்கலாம் நம்ம பாட்டில். இந்த வண்டி வந்து பாருங்க, பக்கத்தில் வந்து நான் இதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வண்டி நம்ம ஓட்டுறதை பார்த்துட்டு வந்து பக்கத்து தோட்டத்துல எல்லாம் நிறையா வாங்கியிருக்காங்க. இது நல்லா ஃப்ரீயாக இருக்குது, எந்த வைப்ரேஷன் கிடையாது. நம்ம மணல் காடு இதை வச்சு ஓட்டுறேன், களிமண் காடு இதில் தான் ஓட்டிகிட்டு வர்றேன். அதனால் எந்த வைப்ரேஷன் கிடையாது. லேடிஸ் எங்கள் பாப்பாலாம் ஓட்டிகிட்டு இருக்குங்க, அதெல்லாம் எந்த ரிஸ்க்கும் கிடையாது. இந்த ஒவ்வொருத்தர் சொன்னாங்க வாங்குறப்ப கை ஷோல்டர் வலிக்கும், இடுப்பு வலிக்கும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. இந்த வண்டியை வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் ஏரியாவில் வந்து ஒரு 5-6 பேர் வாங்கியிருக்காங்க. நம்மளுக்கு சரி நிறையா வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் வாங்குறதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வாங்கி கொடுப்போங்க. நிறைய பேர்த்துக்கு இதை வந்து வாங்கி கொடுப்போம். இது வந்து இருக்கிறனால ஒரு 2 மாடு இருக்கிற மாதிரி நமக்கு வந்து 2 மாடு கூட இருக்கிற மாதிரி. இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட் ஓட்டோம்னா டக்குன்னு நம்ம எடுத்து ஓட்டிக்கிறோம். அந்த மாதிரி நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மருந்து நிறைய களைக்கொல்லியெல்லாம் அடித்தோம்னா ரொம்ப கெடுதலைங்க களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு. இதை வந்து நீங்கள் அந்த கோடை காலத்தில் வந்து நம்ம இந்த மிஷினை வச்சு ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு 2 தடவை உழவு ஓட்டிக்கிட்டே இருந்தோம்னா வைங்க, அந்த களையெல்லாம் சுத்தமாக கட் ஆகிடுதுங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு சேஃப்டி. இந்த மிஷின் வந்தாலே களை ஏகப்பட்ட களை மிச்சமாகுது.